அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே லக்ஷ்மி ஆரக்கல் டெக்கில் இருந்து உங்களுக்கு உங்களுடைய இல்லைனா எந்த தெய்வத்தோட கைடன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் பொதுவாக இறைவா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கொஷினுக்கான விடையும் கைடன்ஸும் கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கோங்க. இப்போ நம்ம செட் ஒன்றுக்கான கார்டு இது, அண்ட் செட் டூக்கான கார்டு இது. உங்களுக்கு உள்ளுணர்வாக எந்த கார்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ ரிலாக்ஸ் ஆகிட்டு சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ செட்டு ஒன்றுக்கான ரீடிங் பார்த்துடலாம். ஸ்ரீ விஷ்ணு, அதாவது விஷ்ணு பகவான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குழப்பம் இல்லை ஒரு இருள் சூழ்ந்த நிலை மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. பட் இதெல்லாம் வந்து சீர் செய்யறதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அவசரப்பட வேணாம். எல்லா நேரத்துக்கும் ஒரு விஷயம் அலைன் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா விஷ்ணு பகவானோட எனர்ஜின்றது ஒரு டைமிங்கை கட்டுப்படுத்துகிற ஒரு சக்தி இல்லையா? ஸோ இப்போது மெதுவாக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிலே கிடையாது. இது வந்து ஒரு டிவைன் ப்ரிப்பரேஷன் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். நீங்கள் நடக்கிற பாதை வந்து ஒரு சரியான பாதை. நீங்கள் எடுக்கிற டிசிஷன், அது போகிற திசை, உங்களுக்கான கனவுகள், இது எல்லாமே விஷ்ணு பகவானோட தர்ம பாதைக்குள்ளே வருது அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரொம்ப பேலன்ஸாக பார்க்கணும் அப்படின்றதையும் இங்கே விஷ்ணு வந்து சொல்கிறாரு. அதாவது ஒர்க்கு லைஃப் பேலன்ஸ் பண்ணணும், கொடுக்கறது வாங்குறதும் பேலன்ஸ் பண்ணணும், எமோஷனும் லாஜிக்காகவும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் இப்போது சமநிலையாக இருந்து சில விஷயங்கள் சரி செய்யணும் அப்படின்றதையும் இங்கே குறிக்குது. ஏதாவது ஒன்று தள்ளி போகணும்னா அது வந்து ரொம்ப இயற்கையாக ஒரு விஷயங்கள் வந்து கிளியரன்ஸ் ஆகும் வரும். ஒவ்வொருவரும் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் வேண்டியவங்க, அதாவது வேண்டியவங்க உங்களுக்குன்னு இருக்கிறவங்க, ஸோ உங்களை சுற்றி இருக்கிற சில சூழ்நிலைகள், எனர்ஜி எல்லாமே விஷ்ணு அதை வந்து உங்களை சுற்றி உங்களுக்கு உங்களுடைய என்ன சொல்கிற நிம்மதி, உங்களுடைய ஆறா இதெல்லாம் பாதிக்கப்படாத அளவுக்கு அவர் வந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டு தான் வருவார். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபோர்ஸும் நீங்கள் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங்காக தராரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஒரு ஆறுதல், ஒரு மன நிம்மதி, பாதுகாப்பு, முன்னேற்றத்துக்கான எது எது தடையாக இருந்துச்சோ அது எல்லாமே அவர் அழிப்பார். அதே மாதிரி ஏதோ ஒரு நெருக்கடி உங்களுக்குள்ளே இருக்கலாம், அதெல்லாம் வந்து குறைவாகும். வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். சரியான மனிதர்களை நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜியும் உங்களுக்கு அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஸோ சுருக்கமாக ரொம்ப அழகாக உங்களுக்கு சொல்கிற விஷயம் பார்த்திங்கன்னா, விஷ்ணு பகவான் வந்து உங்கள் வாழ்க்கையை சமநிலைக்கு உங்களை கூட்டிகிட்டு வந்து விடுவார். அதே மாதிரி குழப்பத்தை எல்லாம் சரி பண்ணி நீங்கள் போகிற அந்த சரியான பாதைக்கு அவர் முன்ன நின்று உங்களை வந்து கூப்பிட்டுட்டு நடப்பார். அதே மாதிரி நம்பிக்கையோடு நீங்கள் முன்னேறணும். அவர் உங்கள் கூட தான் இருக்கார் அப்படின்றத நீங்கள் ரொம்ப திடமாக ஸ்திரமாக நம்பணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு அழகான மெசேஜ் செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்காக விஷ்ணு பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. So God bless you guys, thank you. Okay, இப்போ செட் 2க்கான ரீடிங் என்னென்னு பார்த்துடலாம். ஸ்ரீ கிருஷ்ணர், சுப்ரீம் காட் கிருஷ்ண பகவான். அதாவது ரொம்ப அன்பு, ரொம்ப ஞானம், ஒரு விளையாட்டுத்தனம், எல்லா பிரச்சனைகளுக்கும் தந்திரமாக ஒரு தீர்வு சொல்கிறார். அதாவது அவருடைய குழல் இசைக்குனே எல்லாரும் மனமயங்கி மதிமயங்கி ஒரு அமைதிக்குள்ளே போயிடுவோம். அதே மாதிரி ஒரு ஆன்மீக உயர்வு தரக்கூடிய ஒரு அவ்வளோ அழகான எனர்ஜி உடையவர் கிருஷ்ணரை பற்றி நம்ம எவ்வளோ வேணால் சொல்லிட்டு போகலாம். ஸோ ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு இந்த கார்டு பார்த்தோன்னே சொல்கிற தோணுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு டிவைன் ஷிஃப்ட் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி கிருஷ்ணர் தரும் ஒரு முக்கியமான கைடன்ஸ் என்னென்னா, கவலைகள் ஏதாவது இருந்தால் என்கிட்ட கொடுத்துரு, உனக்கான சொல்யூஷன் என்னவோ அதை நான் நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் அப்படின்றது தெரியுது. ஏன்னா கிருஷ்ணரோட எனர்ஜி என்னன்னு பார்த்தா, நீங்கள் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையாக எதுக்காவது போட்டு நீங்கள் சிக்கிக்கிட்டு இருப்பீங்க சில விஷயங்களுக்கே, ஒரு ப்ளேஃபுல்லாக ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதாவது நீங்கள் முடியாதுன்னு நினைக்கிற ஒரு விஷயத்தில் ஒரு ஷார்ட்கட் சொல்யூஷன் வந்து கிருஷ்ணர் தர போகிறாரு அப்படின்றதையும் இங்கே ரொம்ப அழகாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அவசரமாக எதையும் முடிவு எடுக்காதீங்க, உண்மையாக ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வந்து சேரும். அப்போது அவசரப்படக்கூடாதுன்னா நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஒரு காம் பண்ணுற ஒரு எனர்ஜி. இப்போது இருக்கிற இந்த கன்ஃபியூஷன் இல்லைனா ஒரு ஓவர் திங்கிங் எதுவானாலும் சில நாளில் உங்களுக்கு அது ஒரு கிறிஸ்டன் கிளியரான ஒரு டைரக்ஷனுக்கு வரும். அப்போது உங்கள் மனசை நீங்கள் லேசாக வச்சுக்கிட்டா லைஃப்பை ரொம்ப நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தெரியுது. ஏன்னா நீங்கள் இந்த கார்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு சாஃப்ட்னஸ், ஒரு ஜாய் இருக்கணும். நீங்கள் இப்போ ரொம்ப வேகமாக ஒரு ப்ரெஷரில் ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. அதனால் அவர் சொல்கிறது கொஞ்சம் இழுத்து நில்லு, நான் உன்னை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி. Because வந்து இது வந்து உங்களுடைய இதயம் சார்ந்த ஒரு சாய்ஸஸ் மாதிரி தான். ஸோ உங்களை வந்து ஒரு டிவைன் பாத்துக்கு அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான சில விஷயங்களை வந்து அவர் முன்னிறுத்துறார். அப்போ நீங்கள் என்ன ஒரு நீங்கள் எடுக்கிற முடிவுகளை வந்து நீங்கள் யோசிக்கணும். அதாவது நீங்கள் லாஜிக்காக இல்லை, எதுவோ உங்களுடைய இன்ட்யூஷன் உங்கள் ஹார்ட்டில் இருந்து வரணும். அதை கிருஷ்ணர் பார்த்து உங்களுக்கு நிச்சயமாக வழிநடத்துவார். அதுக்கான ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுப்பார். இப்போ உங்கள் லைஃப்பில் ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, எதை செய்யணுமோ அது சரியாக கிருஷ்ணர்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்கள் மனசுக்கு நிம்மதியான ஒரு முடிவு எடுக்கணும், அதுக்கான ஆற்றலை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே இருந்தே இன்ட்யூஷனாக கிருஷ்ணர் வந்து சில விஷயங்கள் எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட கன்வே பண்ணுவார். நீங்கள் என்ன ஒரு மனநிலையில் இருந்தாலுமே சரி, அது உங்ககிட்ட எப்படி கன்வே பண்ணணுமோ அதை எப்படி நீங்கள் கொண்டு போய் கொடுத்து அந்த விஷயங்கள் வந்து முன்னேறுன்றதே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ ஓவரால் நீங்கள் தேடுற அன்பும் சரி, புரிதல், ஒரு அக்செப்டன்ஸ், அதுக்கான ஒரு டிவைன் டைமிங்கில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரும் அப்படின்றதும் ரொம்ப அழகாக சொல்ல வர இந்த கிருஷ்ணர் எனர்ஜி கார்டு. ஏன்னா இது ஒரு லவ்விங் கனெக்ஷன், ஒரு அட்ராக்டையும் உண்டு பண்ணக்கூடியது. அப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய சோல்மேட் எனர்ஜி, உங்களுடைய ஃபேமிலி ஹீலிங் எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும் அப்படின்றதும் ரொம்ப அழகாக இருக்குது. கிருஷ்ணர் உங்களுக்கு என்ன பிளஸ்ஸிங் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பு, ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு ஹீலிங் நடக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப அமைதி, மைண்ட் ரிலீஃப் கிடைக்கும். அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு அதிர்ஷ்டங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. சில க்ரியேட்டிவ் எனர்ஜி பூஸ்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் கரெக்டான ஒரு திசையையும் பாதையும் அந்த டிவைன் டைமிங்கில் சூஸ் பண்ணி நீங்கள் போவீங்க. உங்களுக்கான ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷனும் இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப சத்தியமான உண்மை. ஸோ அவர் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கவலைகளை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் பாதையை சந்தோஷமாக கிளாரிட்டியாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எதில் மட்டும் ஆனால் அவசரப்பட வேணாம். அதுக்கான சரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு என்ன நீங்கள் கரெக்டாக பண்ணணுமோ அது கிருஷ்ணர் உங்களுக்குள்ள இன்ட்யூஷனாக இருந்து சில விஷயங்கள் கொடுப்பாரு. ஸோ செட் 2வை சூஸ் பண்ணவங்களுக்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுத்த ரொம்ப அழகான கைடன்ஸ் இதுதான். ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் இதுதான். Thank you. God bless you guys.